எனக்கு புரிதல் நல்லாவே வந்துருச்சு. நான் உங்ககிட்ட சரணாகதி ஆயிட்டேன். எனக்கு கேள்விகளே கிடையாதுன்ற அளவுக்கு தான் இருக்குது. இருந்தாலும் வீட்டில் இருக்கிற சூழ்நிலை, உறவுகள்கிட்ட இருக்கிற சூழ்நிலை, பொதுவாக நம்ம சமுதாயத்தில் ஃபேஸ் பண்ணக்கூடியது. இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கை கால் விழுந்துருது, படுக்கையில் இருக்காங்க. அவங்கள நம்ம வந்து முழு மனசோட சரி இப்படி தான் ஆயிட்டாங்க, அதை நம்ம ஏற்றுக்கணும், நம்ம பார்த்துக்கணும் அப்படின்றத முழு மனசோட பார்த்துக்கிட்டாலும் அவங்க எந்நேரமும் அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கு நம்ம எப்படி அவங்களுக்கு ஆறுதல் சொல்றது? அதுக்கு என்ன வழி?
இல்லை, இப்போ நீங்கள் வந்து முதல்ல வந்து அவங்கள வந்து டோட்டல் மைண்டை ஒப்படைச்சிருங்க. உங்கள் மனசளவில். அவர் அளவில் மனசளவில் ஒப்படைக்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ உங்கள் மனசளவில் அவரை டோட்டல் மைண்டுகிட்ட விட்டுருங்க. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனையான நிலையில் இருக்கிறாரு. இது எப்படி டீல் பண்ணுறதுங்கிறத பற்றி ஒரு தெளிவான ஐடியா உங்கள்கிட்ட இல்லை. அப்போ அதை நீங்கள் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், அந்த ஒரு முக்கியமான போர்ஷன் அங்கே ஒப்படைச்ச பிறகு ரிமைனிங்காக இருக்கிறது உங்களால் டீல் பண்ணக்கூடியது மட்டும்தான் ரிமைனிங்காக இருக்கும். அந்த ரிமைனிங்கை எதெல்லாம் உங்களால் டீல் பண்ண முடியுமோ அதை மட்டும் டீல் பண்ணுங்க. முழு ஈடுபாடோடு செய்யுங்க. இது
அவங்க அழுதா அழுதுகிட்டு இருக்கட்டும்னு விட்டுடலாங்க.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், அழுகிற பொசிஷனை தான் உங்களால் டீல் பண்ண முடியாதுல்ல. அப்போ அதை டோட்டல் மைண்டை விட்டுடுங்க. டோட்டல் மைண்டை விட்டாச்சுன்னா பிறகு நீங்கள் அதை டீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல. எது எதெல்லாம் உங்களால் டீல் பண்ண முடியலையோ அதை டோட்டல் மைண்டை விட்டுடுங்க. ஆனால் உங்களால் டீல் பண்ணக்கூடியதும் சில அம்சங்கள் இருக்குங்களா. உங்களால் எதெல்லாம் பண்ண முடியும். உதாரணமாக அழுறது உங்களால் ஆறுதல் பண்ண முடியும்னு சொன்னால் அதை கூட நீங்கள் கையில் எடுத்துக்கிடுங்க. அதுவும் முடியாதுன்னு சொன்னால் டோட்டல் மைண்டை விட்டுடுங்க. உங்களால் எட்டக்கூடியதை நீங்கள் முழு மனசோட செய்யுங்க.
இப்போ இன்னொரு 4 கேள்வி இருக்கு. இதுவும் பொதுவான கேள்விதான்.
ம் ம்
கல்யாணம் லேட் ஆகுறது, கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்காது, குழந்தை பிறந்து ஊனமா இந்த பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க, என்ன மாதிரி பாலாஜி மாதிரி வச்சிருக்காங்க, பொம்பளை பிள்ளைங்கள வச்சிருக்காங்க.
ம்
அவங்க காலத்துக்கு அப்புறம் எதிர்காலம் எப்படி இருக்குமோன்ற அந்த கவலைகள் வருது. எல்லாமே நம்ம இப்படிதான் டோட்டல் மைண்டுக்கிட்டு விட்டுருணுமா?
அதான் மொத்தத்தில் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு எட்டாத விஷயமா இருந்ததுன்னா டோட்டல் மைண்டை விட்டால் மட்டும்தான் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். அப்போ வந்து ஏன்னா அது வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு தான் சொல்லுங்களா, அந்த ஒரு போர்ட்டர் மாதிரி நினச்சிக்கிடுங்க. போர்ட்டர்கிட்ட ஒரு லக்கேஜ் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டிங்கன்னா நீங்கள் கை வீசி நடந்து போகலாம். அது அதே நேரத்தில் நீங்கள் என்ன சொன்னால், இப்போ உங்களையும் தூக்கி சுமக்கிறதுக்கு நீங்கள் இன்னொரு ஆளை நீங்கள் தேடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நடக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் இருக்கிறீங்க. நீங்கள் இன்னும் நீங்கள் உட்காந்து பிரயாணம் பண்ணுறதுக்கு இன்னொரு வெஹிக்கிள் கூட தேவையில்லை. இப்போ லக்கேஜை மட்டும் கொண்டு போகிறதுக்கு ஒரு போர்ட்டர் நியமிச்சா போதும். அதனால் அவர்கிட்ட இது கொண்டு வந்து ஒன்று நீங்கள் ஒன்று சேர்க்கணுமோ சேர்த்துருவார். நீங்கள் கை வீசி நடந்து போங்க. கை வீசி நடந்து போகிறதுன்னா உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. அந்த மாதிரி சொல்லலாம்.
நம்மளுக்கு தேடுதல் இருக்கு, கிடைச்சிருச்சு, நம்ம புரிஞ்சுக்கிறோம், உணர்றோம். அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
சொந்த பந்தங்கள் புலம்புறாங்க. அவங்களுக்கு நம்மளால இயன்ற உதவியை செய்ய முடியலையேன்ற ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே இருக்கு.
இல்லை, அதாவது நீங்கள் உங்களுக்கு அவனு வந்து அதை எதெல்லாம் செய்ய முடியாதுங்கிற மாதிரி, உங்களால் முடியாதுங்கிற மாதிரி பொசிஷனில் உள்ளது எல்லாமே டோட்டல் மைண்டை விட்டுட்டீங்கன்னு சொன்னால் தான் முடியக்கூடியதை நீங்கள் கையில் எடுக்க முடியும். இல்லைன்னா இதையும் எடுக்க முடியாது, அதே முடியாது, எதையுமே செய்ய முடியாமல் போயிடும். இதுவுமே பாத்தீங்க, செய்யக்கூடியதை செய்ய முடியாமல் போயிடும். அதனால் செய்யக்கூடியதை செய்ய முடியும்னாலே முடியாததெல்லாம் அங்கே ஒப்படைச்சா தான் செய்யக்கூடியதை செய்ய முடியும். அப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எனர்ஜி டெவலப் ஆகும். அந்த எனர்ஜியை வச்சுக்கிட்டு நீங்கள் செய்ய முடியாததை கூட சாதிச்சிருவீங்க.
ரொம்ப நன்றி.